Age ஆனதுனால அவங்க எல்லாரும் நாலேஜபிள் கிடையாது. கண்டிப்பாக ஏஜ்டு பீப்புள் நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பாங்க. லைக் சரவணா ஸ்டோராக இருக்கட்டும், இப்போ இருக்கிற இன்னும் அந்த ஆர்ஆர் பிரியாணி பர்சன்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அனுபவத்தினால வாழ்க்கையை பற்றி படித்து அதன் மூலியமாக அவங்க முன்னேறி வந்திருக்கலாம். பட் எல்லாருமே பொதுவாக வயதில் மூத்தவங்களாக இருக்கிறதுனால மட்டும் நாலேஜபிளாக இருக்க முடியாது. நான் சொல்கிறேன் நீ கேளு அப்படின்னு 15 வருஷமாக அவங்க வீட்டில் வளர்க்கக்கூடிய பையனை பொண்ணை கிட்ட டிவி பார்க்குறதும், அல்லது அவங்களுக்கு சிம்டம்ஸ்னா என்ன, கண்ணு மங்கல் ஆகிறதுனா என்ன, கண்ணாடி போடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் பெரிய ஊருக்குள்ளே தப்பாக பார்த்துருவாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம், இதெல்லாத்தையும் வச்சு இன்னைக்கு பாவம் அந்த பிள்ளைங்க ஒரு 9th 10th standard ரொம்ப ரூரல் ஏரியாவில் இருக்கிற பர்சனாலிட்டிஸ். ஸோ அவங்களுக்கு வந்து தேவர் லிட்ரலி ஷாக்டு. நான் செக் பண்ணி பார்த்தா it's about 15 -15ங்க ரெண்டு கண்லையும், அண்ட் இன்னொருத்தங்களுக்கு -18 போகுது. So this was so atrocious. கேட்டாக்கா எங்கள் அம்மாத்தாவும் தாத்தாவும் சொன்னாங்க, தாத்தா பாட்டிஸ் ரைட் சொன்னாங்க, ஒன்றும் இல்லை சரியாக போயிடும், நல்லா சாப்பிடுங்க, பால் குடிங்க, ரைட். ஸோ எனக்கு தெரியல, இதெல்லாம் வந்து பீப்புளோட ஒரு மிஸ்கைடன்ஸ் இல்லையா? நம்ம வந்து ஏஜ்டு பர்சன் அவங்க சொன்னால் கேட்கணும், எது எதில் கேட்கணும்னு இருக்குது, ரைட். நம்ம வந்து we should not believe all the things. அவங்க சொல்கிற எல்லாத்தையும் ப்ளீஸ் கொஷின் பண்ணுங்க. Not only ஐ சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், whatever solution if they're giving, எந்த சொல்யூஷன் கொடுத்தாலுமே சரி, நான் சொல்கிறேன்ல அதை பண்ணு, நான் சொல்கிறேன்ல இது பண்ணு, எதுனாலும் ஏன் பண்ணணும் அப்படின்னு கொஷின் கேளுங்க. அதை 1க்கு 4 பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி that suggestion or that solution is right அப்படின்றத கன்சர்ன் பர்சன் கிட்ட கேளுங்க, ரைட். அப்புறம் எதுக்கு வந்து பர்டிகுலராக வந்து இந்த மாதிரியான மருத்துவத்துறையில் இப்படியான ஒரு பிரிவுகளில் இப்படியான விஷயங்கள்லாம் படித்து மக்கள் தெரியல, இந்த மாதிரி இன்னுமே வந்து புதூர் அந்த மாதிரி ஊர்களில், அதுக்கு பின்னாடி இருக்கிற கிராமங்களில் கண்ணாடி போடுறதே வந்து ஒரு பெரிய சின். ஐயோ கண்ணாடி போட்டியா கண்ணாடி போட்டியா அப்படிங்கிற ஒரு சின்னாவும் இன்னும் பார்க்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ தயவு செஞ்சு ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட், ஏஜ்னால வளர்ந்தவங்க அல்லது மெச்சூரிட்டியாக அவங்க வந்து அவங்களோட ஏஜில் வைஸ் கேட்டகரி வைஸ் பெரிய ஆள் ஆயிட்டாங்க, தாத்தா பாட்டி ஆயிடுறாங்க.
Nothing doing. ஹெல்த்துக்காக இருக்கட்டும், ஆர் ஏன்னோ இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாமா, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகலாமா, நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு வீட்டில் கேட்டதும், நாளைக்கு போகலான்னு அவர் சொன்னதும், நாளைக்கு காலையில் பாடி டெத் ஆனது. தயவு செஞ்சு please, please, please do not take any advices from old people, especially for medical conditions. Anything, please go to nearby hospital. நான் இது வந்து கம்பல்சரி அலோபதி ஹாஸ்பிட்டலாக இருக்கணும்னு நான் சொல்லவே மாட்டேன். ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸில் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. வைப்ரானிக்ஸாக இருக்கட்டும், alternative medicines like acupuncture, homeopathy, Unani, Siddha, இந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு வராங்க. There is no good result in that too. So தயவு செஞ்சு வந்து இப்போதானே சின்னதாக இந்த மாதிரி மருப்பரு வந்திருக்கு, ஒரு கொஞ்ச நாளாக தான் இப்போ எப்படி இருக்கா, சும்மா ஒரு 3-4 வருஷமாக தான், சும்மா ஒரு 10 வருஷமா அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் கேட்கும்போது என்னால் வீட்டில் நார்மலாக இருக்க முடியல. சே, எவ்வளோ ஒரு நோ குளோபலைஸ்டாக இருக்குது வேர்ல்டு. ஒரு பக்கம் ராக்கெட் சயின்ஸ் என்னென்னமோ போய்கிட்டு இருக்கு, பட் இன்னொரு சைட் கம்ப்ளீட் எக்ஸ்ட்ரீம் ஜோனில் இருக்காங்க. என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியாக தான் நான் இதை பார்க்குறேன். நம்ம ஏன் இது இன்னும் மக்களுக்கு விழிப்புணர்வாகவும் கொண்டு போய் சேர்க்கறதுலையும் இன்னும் பண்ணாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறது. ஸோ தயவு செஞ்சு மெடிக்கல் விஷயத்துலையும் அல்லது ஏதாவது ஒரு எனி டிசிஷன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா பெரியவங்க கிட்ட கேட்டு எடுக்கணும் அப்படிங்கிறத மறந்து நிபுணர்கள் கிட்ட, அதுக்குன்னு படித்த நிபுணர்கள் கிட்ட, அதுக்குன்னு இருக்கிற கன்சல்டன்ட் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. Anything, even if it is health, wealth, happiness, whatever you wanted to inculcate in your life, please do consult with the specialized personality and then take a decision. That too, two to three specialty persons, and then whichever you prefer, you can go ahead with it. அது என்னோட சஜஷனை பார்க்குறேன். ஸோ ப்ளீஸ், ஏன்னா பாவம் அந்த பிள்ளைங்க சர்ஜரிஸ் அந்த மாதிரி விஷயத்துக்கும் அவங்கக்கிட்ட வெல்த் இல்லை. அண்ட் அகைன் அந்த விஷன் வைஸும் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு கம்ஃபர்ட்னஸ் இல்லை இல்லையா? I feel very bad. So don't take advices from elderly people, take advices from specialist or the consultant who are expertised in that field. Thank you so much. Take care.